உங்க கண்ணுக்கு கீழ் கருவளையங்கள் இருக்கா? அப்ப எந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கா? நைட்டு ஃபுல்லாக நல்லா தூங்கினா கூட ஒரு சிலருக்கு கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கும். இது மோசமான குறைவான தூக்கம் முக்கியமாக இருந்தால் கூட சில அடிப்படை ஆரோக்கிய பிரச்சனைகளும் கூட இதுக்கு காரணம். உங்கள் கண்ணுக்கு கீழே கருமையான வட்டங்கள், பழுப்பு நீலம், அப்புறம் கருப்பு ஊதா நிறங்கள்ல இருக்கலாம். இது யாரையுமே பாதிக்கலாம். இந்த 5 உடல்நல பிரச்சனைகளால் இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாகவே இருக்கும். சோர்வு, தூக்கமின்மை அல்லது அதிக தூக்கம் சருமத்தை மந்தமாக வெளிர் நிறமாக மாற்றும். சருமத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் கருமையான திசுக்கள் அதிகமாக தெரியும். இதன் மூலயமா இருண்ட வட்டங்கள் வரும். தூக்கமின்மை கண்ணுக்கு கீழே திரவம் குவியறதுக்கு வழிவகுக்கும். ஸோ அதனால வீங்கினது மாதிரி இருக்கும். அலர்ஜி. அலர்ஜி மற்றும் வறண்ட கண்கள் கருவளையத்தை தூண்டும். ஒவ்வாமை காரணமாக அரிப்பு தோல், வீக்கம், உயர்ந்த இரத்த நாளங்கள் கண்ணுக்கு கீழே இருண்ட வட்டங்களுக்கு வழிவகுக்கும். வாழ்க்கை முறை காரணிகள். தூக்கமின்மை, அதிகப்படியான மது அருந்தது, புகைப்பிடிக்கிறது, தவறான உணவு பழக்கம், அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய வாழ்க்கை முறை தவறு, இது எல்லாமே கருவளை அதுக்கு காரணமாக இருக்கும். நீரிழப்பு. உங்கள் உடம்புல போதுமான அளவு நீர் சத்து இல்லாதப்போ கண்ணுக்கு கீழே சருமத்தை மந்தமாக தோன்றும். உங்கள் கண்ணு வீங்கினது மாதிரி இருக்கும். நீரிழப்பு கருவளையங்களுடைய வளர்ச்சிக்கு பங்களிக்கும். சருமத்தை நீரேற்றமாக ஆரோக்கியமாக வச்சிருக்க நாள் ஃபுல்லாக போதுமான அளவு தண்ணி குடிக்கணும். ஊட்டச்சத்து குறைபாடு. விட்டமின் K, vitamin B12 மாதிரி சில விட்டமின்ஸ் குறைபாடு கண்ணுக்கு கீழே கருவளையத்துக்கு வழிவகுக்கும். இலைக்கீரை, மீன், பால் பொருட்கள் இதெல்லாமே ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை சேர்த்துக்கிறது இதுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்கும். கண் சீரம். உங்கள் தொலைக்காட்சி அல்லது கணினி திரையை பார்க்கறது குறிப்பிடத்தக்க அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த பழக்கம் கண்ணை சுற்றி ரத்த நாளத்தை பெரிதாக்கலாம். இதன் மூலியமா கண்ணை சுற்றி சருமத்தை கருமையாக மாற்றும். சிறுநீரக செயலிழப்பு. கருவளையங்கள் முழு முகத்தையுமே சோகமாகவும் உயிரற்றதாகவும் மாற்றும். ஆராய்ச்சிப்படி கருவளையம் சிறுநீரக செயலிழப்பாலும் ஏற்படுது. பலவீனமான சிறுநீரகம் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய தோல்ல இருண்ட வறண்ட உயிர் சத்துடைய பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.